ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆத்துல என்ன தளிகைன்னு பார்க்கலாமா? எப்பவும் போல் சுட சுட சாதம், ஓகேங்களா? கொத்தரங்காய் பருப்பு சுழி, தக்காளி பழம், பருப்பு இல்லாத சாத்தம் இது. இது வந்து நூல்கோலும் பரங்கிக்காயும் போட்டு பருப்பு போட்டு குழம்பு. அதுக்கப்புறம் அப்பளம் வடம் பொரிச்சிருக்கேன் தொட்டுக்கிறதுக்கு. அவ்வளோதான் இன்றைக்கி நம்ம ஆத்துல தளிகை. ஏன் நம்ம கனகாஸ் அடுப்பாங்கரையில் சேனலில் வந்து உங்களுக்கு வரலன்னு தெரியுமா? என் என்னோடய சேனலை வந்து ஹேக் பண்ணிட்டாங்க. ஒரு மாதம் ஆகுது கிட்டத்தட்ட. இன்னும் ரெக்கவர் ஆகலை. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு மாதமாகவே நான் வீடியோ போடல. இப்போ நான் சௌமி கேலக்ஸியில் போட்டுன்னு அதுக்கு நீங்கள் எப்பவும் போல் சப்போர்ட் பண்ணுங்கள். இது ரெக்கவர் ஆகுமா ஆகாதுன்னா ஒன்றுமே தெரியல எனக்கு. அதனால் நான் இப்போதைக்கு சௌமி கேலக்ஸியில் போட்டுருக்கேன். நீங்கள் எப்பவும் போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அவ்வளோ சப்ஸ்கிரைபரும் எனக்கு இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Bye friends.